ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பான பிள்ளையே, தினம் தினம் என் பிள்ளையான நீ உன் சாய்தேவா என்னிடத்தில் வந்து, அப்பா, நான் விரும்பிய என் உயிர் துணை என்னோடு சேர வேண்டும், அவரோடு சேர்ந்துதான் என் வாழ்க்கை ஆரம்பமாக வேண்டும் என்று அடிக்கடி நினைக்கிறாய். என் பிள்ளையே, உன்னோடு இருப்பது உன் சாயப்பா என்பதை ஒரு நாளும் மறக்காதே. என் பிள்ளைகளை நான் என்றும் ஏமாற்றுவதில்லை. என் பிள்ளையே, உன் சாய்தேவா நிச்சயமாக சத்தியமாக நீ விரும்பிய உறவோடு உன்னை சேர்த்து வைப்பேன். சற்று காலதாமதமானாலும் தப்பாமல் நடக்கும் என்பதை ஒரு நாளும் மறவாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? நாம் விரும்பியவரை நேசிக்கலாமா வேண்டாமா என்று பல சிந்தனைகள் உன் ஆழ்மனதில் நிறைந்திருக்கிறது. என் பிள்ளையே, உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்க்காது. பிரதிபலன் இல்லாமல் இருப்பதுதான் தூய்மையான அன்பு. உண்மையாக நேசித்து விட்டால் பிறகு எதையும் யோசிக்க கூடாது. எந்த நிலையில் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதே வாழ்வின் பக்குவமாகும். என் பிள்ளையே, உன் சாய்தேவா நான் இருக்கையில் உன்னை ஒரு நாளும் துன்புற விடமாட்டேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி இருக்கும். அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று என் பிள்ளையான நீ நிம்மதியான வாழ்க்கையை சத்தியமாக வாழ்வாய். இது இந்த சத்திய தேவனின் சத்திய வாக்காகும். என் பிள்ளையே, அடிக்கடி கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே. உன் சாய் நான் சொல்கிறேன், நீ விரும்பிய உறவு நிச்சயம் உன்னோடு சேர்ந்து உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னோடு பயணிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நீ இன்பமாக வாழ்வாய். அனைத்து நலங்களும் பெற்று சந்தோஷமாக இருப்பாய். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.